சார் ஒரு குழந்தை தான் சார், வேற எதுவும் இல்லை சார், தப்பால தான் இல்லை சார். படிச்சு பார்த்துட்டு உங்களால முடிஞ்சது ஒரு ரூபா கூட கொடுத்தா கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம் சார்.
மேற்கை ஏற்காதே வீழும் சூரியனே.
நீங்க கையில உங்களால அவசியம் இல்லை சார் எங்களுக்கு. அதுல ஸ்கேனர் இருக்கு சார். அந்த ஆப் மூலம் உங்களால முடிஞ்சது நீங்க ஒரு ரூபா கொடுத்தா கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம் sir.
Srinika Srinika
Srinika Srinika
Srinika Srinika
Srinika Srinika.
baby Srinika
ஒரு குழந்தையோட உயிர் இப்போ ஊசலாடிக்கிட்டு இருக்கு.
ஜீன் மிஸ் ஆகி ஸ்பைனல் மஸ்குலர் அட்ரோஃபின்ற ஒரு
பதினாறு கோடி இருந்தா மட்டும்தான் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியும்.
நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க பதினோரு கோடி ரூபாய்க்கு எங்களால் என்ன பண்ண முடியும்? எங்கள்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை.
ஜிபேயை விட கியூஆர் கோடு கொடுக்குறேன். ஏன்னா அப்பதான் டாக்ஸ் இல்லாம அவங்க கைக்கு போய் சேரும். கிடைக்கிற சின்ன சின்ன தொகை அவங்க நேரடியா கைக்கு போகும்.
கியூஆர் கோட் மென்ஷன் பண்றேன், அதை யூஸ் பண்ணி ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. Because அவங்க வந்து கூகுள் பே அண்ட் ஃபோன் பேல டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்றாங்க.
ஜிபே ஜிபே வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அதனால நீங்க அனுப்புற அமௌண்ட்டை வந்து எங்களால சரிவர வந்து வாங்க முடியல. பாப்பாவோட மிலாப் கியூஆர்னு ஒண்ணு நாங்க எல்லா வீடியோலயும் சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அந்த கியூஆர் மூலியமா நீங்க எங்களுக்கு உதவி பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஜிபேல நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அதனால ப்ளீஸ் எல்லாரும் மிலாப் கியூஆரை ப்ரைமரியாக யூஸ் பண்ணுங்கள்.